தலைமை வகித்து உட்காருங்க. சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ரெயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மண்டல தலைவர் எஸ். கோவிந்தராஜ் அவர்களை, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேரவையின் பொதுச் செயலாளர், உட்காருங்க தம்பி. நீங்களும் விஜய் உட்காருங்க, தள்ளி கேட்க தள்ளி உட்காருங்க. பொதுச் செயலாளர் விஜயா அவர்களை, நிர்வாகத் தலைவர் செல்வ விநாயகம் அவர்களை, இங்கே வருகை தந்திருக்கிற CITU Vadachennai மாவட்ட தலைவர் தோழர் SK Mahendran அவர்களை, சரவண ஆறுமுக பெருமாள் அவர்களை, முருகதாஸ் அவர்களை, ரஞ்சித் குமார் அவர்களை, பேரவை அமைப்பாளர் பேரறிவாளன் அவர்களை, DREU பொதுச் செயலாளர் ஹரிலால் அவர்களை, செயல் தலைவர் ஜானகிராமன் அவர்களை, ரெயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணியின் முன்னணி பொறுப்பாளர்கள் ராஜன், குமார், இமானுவேல், நரசிம்மன், கோதண்டன், ஸ்டீபன், சந்திரன், செல்வகுமார். என்றாலும் கூட அனைவரும் பொறுமையாக காத்திருந்து இந்த வாயிற் கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி ஆகிய நாட்களில் நடைபெறவிருக்கிற தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்க அங்கீகார தேர்தலில் ரெயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணி மற்றும் DREU ஆகிய இரு சங்கங்களும் இணைந்து உருவாக்கியிருக்கிற கூட்டணிக்கு நட்சத்திரம் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்தால் ரயில்வே தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு, அவர்கள் சந்தித்து வருகிற இன்னல்களை எல்லாம் களைவதற்கு கட்டாயம் பாடுபடும், உழைக்கும், உங்களுக்காக வாதாடும் என்கிற உறுதியை உங்களுக்கு வழங்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டணிக்கு AILRSA, AISMA, AIGC, AIRCCA, SREA,
ஓ, ரொம்ப பொலிம்பா சோதிக்கிறீங்க பொறுப்போம்.
தங்களது முழுமையான ஆதரவை நல்கியுள்ளனர். இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய உங்களின் மேலான வாக்குகளை நட்சத்திரம் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த கூட்டணியின் சார்பில் பல வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. NPS, UPS ஒழிக்கப்பட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவதற்கு இந்த கூட்டணி பாடுபடும். அதே போல Act apprentice முடித்த பல்லாயிரம் பேருக்கு ஏற்படும் ரயில்வே தொழிலாளர்களுக்கு தரமான ரயில்வே குடியிருப்பு வழங்குவதற்கு உறுதி செய்வோம். ரயில்வேயில் ஆட்குறைப்பு, தனியார் மயம், ஒப்பந்த தொழிலாளர் முறை மற்றும் அவுட் சோர்சிங் உள்ளிட்ட நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நிரந்தர பணியமர்த்தம் செய்ய பாடுபடுவோம். வருமான வரி உச்சவரம்பு குறைந்தபட்சம் 8 லட்சமாக உயர்த்துவதற்கு போராடுவோம். அதேபோல மெடிக்கலி டீகேட்டகரைஸ்ட் ரயில்வே தொழிலாளர்களுக்கு மற்ற ஜோன் மற்றும் டிவிஷனில் வழங்குவது போல் அவர்களின் கிரேட் பே அதற்கு இணையான அவர்களின் விருப்பத்திற்கேற்ப மாற்றுப்பணி வழங்கிட ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கு வலியுறுத்தி குரல் கொடுப்போம். அதுபோல திவ்யாங் மற்றும் ஊனமுற்ற ரயில்வே தொழிலாளர்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகன வசதி போன்றவற்றை செய்து கொடுக்க பாடுபடுவோம் என்பது உள்ளிட்ட ஏராளமான கோரிக்கைகளை உங்கள் முன்னால் வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நட்சத்திரம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், RLLF DREU சின்னம், நமது கூட்டணியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், தொழிலாளர்களின் பாதுகாப்பு சின்னம், தொழிலாளர்களின் உரிமை அடையாளத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்க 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 என்றும் வாழ்க.